நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் டாக்டர் archuna மீது அவதூறு பரப்புகின்ற வகையில் ஊடகவியலாளர்களை ஊடக மையத்தை வந்து சந்தித்த பெண் ஒருவர் பற்றிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவர் எதற்காக இப்படியான வேலைகளை செய்தார் அப்படின்ற விஷயங்கள் வந்து வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி தான் கொஞ்சம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகள் உங்களை நாடி வரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna தனக்கான பாணியில தன்னுடைய அரசியல் பாணியில படிப்படியாக வளர்ந்து கொண்டு போகின்ற பொழுது பல்வேறுபட்ட துரோகங்களை சந்தித்து கொண்டு வருகிறார். பாராளுமன்ற தேர்தலிலிருந்து என்று சொல்வதா, அல்லது சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனையிலிருந்து சொல்வதா, அல்லது அதையும் தாண்டி அடுத்த கட்டம் பாராளுமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமாக என்று சொல்வதா, இப்படியாக தொடர்ச்சியாக அவருடைய இந்த அரசியல் பயணம் அப்படின்ற பொழுது பல்வேறுபட்ட துரோகிகளை தொடர்ச்சியாக சந்தித்து கொண்டே வருகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு கட்டங்களில் ஒவ்வொருவர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு துரோகிகளாகி கொண்டு போகிறார்கள். இதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், டாக்டர் archuna அவர்கள் வந்து மற்றவர்களை அளவுக்கு அதிகமாக நம்புவது. இந்த துரோகம் அப்படின்றது எங்கிருந்து வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்கள் ஒருவரை நம்பினோமோ அந்த நம்பிக்கைக்கு அவர் செய்கின்ற தீமை தான் அது துரோகமாக மாறுகிறது. நான் ஒருவரை நம்புகின்ற பொழுது எனக்கு ஒருவர் தீமை செய்தால் அந்த தீமை எனக்கு அவருடைய என்னுடைய பார்வையில் அது துரோகமாக மாறுகிறது. இப்படித்தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவும் தன்னுடைய நண்பனை நம்பினார், தன்னுடைய நம்பின மக்களோடு நம்பி இருந்தார், வைத்தியசாலையில் வந்த நோயாளர்களை நம்பினார். ஒவ்வொருகளை ஒவ்வொருவரையும் நம்பி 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 ஒவ்வொரு கட்டமாக நகர்கின்ற பொழுது ஒவ்வொரு பிரச்சனைகள் ஒவ்வொரு துரோகிகள் அவருடைய வாழ்க்கை பயணத்துல வந்து கொண்டுதான் போகிறார்கள். அந்த படை அந்த அந்த பா பாதையில் அப்படியே நகருகின்ற பொழுது இப்பொழுது வந்து உள்ளூராட்சி தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளாக இருக்கலாம், தமிழ் தேசியம் பேசாத கட்சிகளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், யாருமே மக்களுக்கான இந்த வரவு செலவு திட்ட பாராளுமன்ற உரையில வந்து யாருமே ஒழுங்கான முறையில ஒவ்வொரு நாளும் சென்று அங்கே என்ன பேசுகிறார்கள், எதுக்காக பேசுகிறார்கள், இதில் வந்து என்னால் என்ன பேச முடியும் அப்படின்னு சொல்லி யாருமே பேசிய வரலாறுகள் இல்லை. அந்த வகையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna ஒவ்வொரு பாராளுமன்ற உரையிலும் வந்து எங்களுடைய தமிழ் மக்களுக்கு அங்கே என்னென்ன செய்யப்பட்டிருக்கிறது, பாராளுமன்றத்தில் எத்தனை வீதம் வைத்தியசாலை சுகாதாரத்துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு வந்து வீதி போக்குவரத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பாதுகாப்புக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இப்படியே கல்விக்காக எவ்வளவு ஒதுக்கப்பட்ட எல்லாமே வந்து வீதாசார அடிப்படையில் சொல்லி மக்களுக்காக ஒவ்வொன்று விடயத்தையும் வந்து திட்ட தெளிவாக சொன்னிய சொல்லிய பெருமை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சாரும். இந்த வேளையில உள்ளூராட்சி தேர்தலுக்கான அறிவிப்புகள் வந்த அறிவிப்புகள் வந்த பொழுது அதற்கான கட்டுப்பணம் கட்டுவது பிரச்சனை, அவர்களுக்கு வேட்பாளர்களை கண்டுபிடிப்பதில் பிரச்சனை, இதை யார் யாரை நம்பி இந்த பணிகளை கொடுப்பது அப்படின்ற பிரச்சனை, எவ்வளவுக்குத்தான் அவரோடு சேர்ந்து பயணிப்பதற்கு ஆட்கள் இருந்தாலும் அதனை சரியான முறையில் ஒழுங்குபடுத்துவதற்கு அந்த இடத்தில் அவர் இருந்து ஒழுங்குபடுத்த வேண்டும். அதன் விளைவாக குறிப்பிட்ட அந்த நாட உள்ளூராட்சி தேர்தலுக்காக டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்றத்துடைய வரவு செலவு திட்ட உரைகள் அல்லது பேச்சுக்கள் முடிந்ததுக்கு அப்புறமாக யாழ்ப்பாணம் சென்று நேரடியாகவே அங்கே வந்து ஒவ்வொருவருடைய விவரங்களையும் எடுத்து தேடி தேடி ஆராய்ந்து அதுக்காக ஒவ்வொருவரையும் வந்து ஒழுங்கமைத்து அவர்களின் கீழே வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு அவர்கள் ஒவ்வொருவருமாக தங்களுடைய பகுதிகளுக்கு தேவையான மக்களை ஒழுங்கு செய்து இதுக்கப்புறமாக அந்த வேட்புமனு தாக்கல் செய்வதிலிருந்து ஒவ்வொரு விஷயங்களும் படிப்படியாக செய்கின்ற பொழுது இங்கே பணம் இல்லாத பிரச்சனை, பணங்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர் ஆரம்பத்தில் தன்னுடைய காருக்கு திருத்த வச்சிருந்த பணத்தை கட்டியிருந்தார். அதே மாதிரி பிரகாசன் அவர் தன்னுடைய காசை கட்டியிருந்தார். இப்படி நிறைய பேர் உதவி செஞ்சிருந்தார்கள். அதுக்கப்புறமாக காணாத பணம் அதாவது வந்து க பணம் கட்ட முடியாதவர்களுக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களிடம் கை நீட்டி காசு வாங்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டார். உறவுகளும் வந்து அவருக்கு உதவி செய்திருந்தார்கள். அந்த பணத்தின் அடிப்படையில் தான் கடைசியான இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. அதுக்கப்புறமாக வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பொழுது வேட்புமனு தாக்கல் செய்த பொழுது தேர்தல் திணைக்களம் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருவருடைய பிறப்பு சான்றிதழினுடைய மூல பிரதியும் போட்டோ காப்பியும், அதாவது வந்து பிரதி செய்யப்பட்டது மூட்ட மூல பிரதியும் பிரதியும் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தது. இதன் விளைவில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாருமே வந்து என்னென்னு சொன்னால் அது சரியான வகையில் இவர்களுக்கு தகவல்களை தேர்தல் திணைக்களம் கொடுக்காத பட்சத்தில் இவர்கள் எல்லாருமே வந்து பிரதி அதாவது போட்டோ காப்பியை மட்டுமே கொடுத்திருந்தார்கள். அந்த வகையில் சுயேட்சை குழு உட்பட பல்வேறுபட்ட கட்சிகள் உட்பட எல்லாருடைய வேட்புமனு தாக்கலும் நிராகரிக்கப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான வழக்குகள் நகர்ந்து கொண்டு இன்று நாளை முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன மேன் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலிருந்து. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது வந்து கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் எல்லாருமே வந்து இந்த பிறப்பு சான்றிதழ் அடிப்படையான பிரச்சனைகளாக இருப்பின் அவற்றை சரியான வகையில் திருத்திவிட்டு மூலப்பிரதியோடு பிரதியும் ஒரிஜினலோடு போட்டோ காப்பியும் சேர்த்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் மீண்டும் அவர்கள் வந்து வேட்புமனுக்கு தாக்கலை ஏற்றுக்கொண்டு இந்த ப உள்ளூராட்சி தேர்தலில் வந்து போட்டியிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லப்பட்டிருந்தது. இந்த விஷயங்கள் இன்று சமூக வலைத்தளங்களில் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அல்லது அவருடைய கட்சி அவருடைய சுயேட்சை குழுவை பொறுத்தவரையில் அவ்வளவுக்கு அவ்வளவு மக்கள் தங்களுடைய கிராமங்கள் தங்களுடைய பகுதிகளை வந்து வளப்படுத்துவதற்காக போராடி கொண்டிருப்பதற்காக தயாராக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவோடு தோள் கொடுத்து கொண்டு இருப்பவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க சொன்னால் அன்றாட வேலைகள், தினக்கூலிகள் வேலைகள் அல்லது வந்து ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள்லாம் அவரோடு பயணிக்கிறார்கள். அவர்களுக்கு தான் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற வலியும் வேதனையும் புரியும். அதனால குறிப்பிட்ட அந்த பகுதி மக்கள் தங்களுடைய க சுயேட்சை குழு டாக்டர் அர்ச்சுனாவுடைய குழுவினுடைய வேட்புமனு தாக்கல் நிராகரிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோடும் வேதனையோடும் இருந்த வேளையில இன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவல் வெளியாக இருக்கிறது. சந்தோஷமான ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் எதிர்வருகின்ற பாராளுமன்ற அமர்வுகள் பத்தாம் தேதி அல்லது பதினோராம் தேதி முடியுதுன்னு நினைக்கிறேன். பதினோராம் தேதிக்குள் பதினாலாம் தேதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் யார் எந்த எந்த இடங்களில் வந்து தேர்தலில் நிற்கிறார்கள் அப்படின்னு க அறிவிப்புகள் எல்லாவற்றையும் வந்து சொல்வதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். இந்த விவரங்கள் இவ்வளவு வந்து தெரிந்தவர்களுக்காக தெரியாதவர்களுக்காக எல்லாருக்காகவும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்று ஊடகவியலாளர்களை சந்தித்து குறிப்பிட்ட ஒரு பெண்மணி அவர்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna மீது அவப்பெயரை ஏற்படுத்துகின்ற வகையில சில விடயங்களை தான் தோன்றித்தனமாக பேசியிருந்தார். இது சம்பந்தமாக நாங்கள் இந்த வீடியோ, அதாவது வந்து ஊடக மையத்திலிருந்து ஒரு வீடியோ வெளியில வந்ததுக்கு அப்புறமாக இது சம்பந்தமாக ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அவர் பேசுகின்ற பேச்சுக்கள் அல்லது கதைக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில வந்து இதுக்கு எங்கேயோ ஒரு பின்புலம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு வந்து இந்த ஊடகத்துறையில அல்லது வந்து சமூக வலைதளங்களில் வந்து பயணிப்பவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். அவர்கள் எல்லாருமே வந்து உடனடியாகவே அதனை வந்து கணக்கெடுத்து கொண்டார்கள். இது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இந்த பிரச்சனை யாரோ ஒருவரால் வந்து திட்டமிடப்பட்டு நடத்தப்படுகிறது அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது சம்பந்தமாக இந்த பஃப்ரா, அதாவது வந்து சுயேட்சை குழு டாக்டருடைய கட்சிகளோடு பயணிக்கின்ற நபர்களோடு தொடர்பு கொள்கின்ற பொழுது அவர்கள் எல்லாருமே சொன்ன விடயங்கள் நிறைய விடயங்களை வந்து பகிர்ந்திருந்தார்கள். இவற்றை எல்லாவற்றையும் சுருக்கி நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு முன்பதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இந்த விடயம் சம்பந்தமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அரசியல்ல வந்து இப்பொழுதுதான் நான் மெல்ல மெல்லமாக புரிய ஆரம்பித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்று காலை வந்து இந்த வீடியோ வந்து தனக்கு அனுப்பி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியும், இந்த பெண்மணி வந்து வலிகாம மேற்கு பகுதியில் இருக்கிறா அப்படின்னு சொல்லியும், இதற்கு பொறுப்பாக தம்பி லட்சியன் அவர்களை வந்து தான் முகநூல் மூலமாக அறிமுகப்படுத்தி உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வந்து சுயேட்சை குழு சார்பாக தேர்தலை நிற்க விரும்புபவர்களை இணைத்துக் கொள்ளுமாறும், இணைத்துக் கொள்ள விரும்புபவர்களை ஏற்கனவே பகிரப்பட்ட அங்கத்துவ படிவங்களை நிரப்பி பிரசித்தி பெற்ற நொத்தாரிஸ் ஒருவரிடமோ அல்லது சட்டத்திரணி ஒரு ஒருவரோ அல்லது வந்து சமாதான நீதவான் ஒருவரோ கையொப்பங்களை வேண்டி சமர்ப்பிக்க சமர்ப்பிக்குமாறு குறிப்பிட்ட சகோதரன் லக்ஷ்மன் அவருக்கு வந்து டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருக்கிறார். வலிகாம பகுதிகளில் வந்து அங்கத்துவ படிவங்களை பெற்ற தம்பி லட்சியன் அவர்களிடம் சம்பந்தப்பட்ட பெண்மணி தான் விரும்புவதாகவும் என்னுடன் சேர்ந்து உள்ளூராட்சி சபை தேர்தலை நீக்க விரும்புவதாகவும் தனது விருப்பத்தின் பேரில் வந்து அந்த படிவத்தை நிரப்பி கொடுத்தார் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. அதன் பின்னர் இரண்டு தடவைகள் லட்சியன் அவர்களுடன் தொடர்பு கொண்டு கதைத்திருந்ததாகவும் எனக்கு சொல்லப்பட்டது. முதலில் வேட்பாளர்கள் தங்களுடைய அங்கத்துவ பணத்தை செலுத்துமாறு நான் கோரியிருந்தேன். அதன்படி தமது சுய விருப்பத்தின் பேரில் வலிகாமம் பகுதியில் நாற்பதாயிரம் ரூபாய், அதாவது வந்து எட்டு வேட்பாளர்களிடம் சேகரித்து பணம் கட்டப்பட்டது. அது தவிர தம்பி ஜெகதாஸ் ஏற்கனவே சேர்த்து வைத்திருந்த பணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை சாவகச்சேரி பிரதேச சபை தொடர்பாக கட்டினார். அது தவிர பிரகாஷ் அண்ணா வந்து தன்னுடைய சொந்த பணத்தில் வந்து பருத்தித்துறை நகர நகர சபைக்கான ப பணத்தை கட்டியிருந்தார். அதன் பின்னர் ஏனைய பகுதிகளுக்கு வந்து பொதுமக்களுடைய பணத்தை வந்து செலுத்த முடியாது என கூறியதன் அடிப்படையில் புலம்பெயர் உறவுகளிடம் வந்து புறப்பட்ட அந்த பட்டு பணமும் வந்து கட்டப்பட்ட பட்டது அப்படின்னு சொல்லி, இது தவிர யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு சில பொதுமக்களால் முப்பதாயிரம் ரூபாய் வந்து தன்னுடைய வங்கியில் இடப்பட்டது அப்படின்னு சொல்லி, இவைதான் இந்த உள்ளூராட்சி சபையினுடைய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய எனது கட்சி தொடர்பான விடயங்கள் அப்படின்னு சொல்லி, மேற்படி பெண்மணி ஏற்கனவே சில அரசியல் கட்சிகளை பின்புலமாக கொண்டதாகவும் திட்டமிட்டு எமது கட்சிக்குள் அனுப்பப்பட்டதாகவும் வலிமா வலிகாமம் மேற்கு பகுதிகளில் இருக்கின்ற ஒரு சில நண்பர்கள் தெரிவித்திருந்தார்கள். வலிகாமம் மேற்கு பகுதிக்குரிய நொமினேஷன் ஃபார்ம் முறையாக நிரப்பப்படாததன் காரணமாக கடைசி நேரத்தில் தம்பி லட்சியனால் இதனை சமர்ப்பிக்க முடியாமல் போயிருந்தது அப்படின்னு சொல்லி, இன்று காலை ஏழு பதினைந்துக்கு தம்பி லட்சியன் நாங்கள் வழமையாக கூடி ஆலோசிக்கின்ற இடத்துக்கு வந்திருந்த பொழுதும் அன்று காலையிலிருந்து என்னை தொடர்பு கொள்ள முடியாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி, ஒன்று இரண்டல்ல பதினோரு சபை சபை தே நபர்களை வந்து இரண்டு நாட்களில் கிட்டத்தட்ட நானூறு பேரை தேவையை தேட வேண்டிய தேவையும் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி, அதில் வந்து இந்த பெண்மணி போல இல்லாமல் வரலா வரலாற்றை அலசி பார்த்து பிழையான பின்புலம் கொண்டவர்களை நிராகரிக்க வேண்டியிருப்பதால் கிட்டத்தட்ட பல பேரை நான் அணுகவில்லை அப்படின்னு சொல்லி, எடுக்கப்பட்ட தேர்வுகளில் பிழையான தேர்வு தான் மேற்படி பெண்மணி அப்படின்னு சொல்லியும் சொல்லி சொல்லி இருக்கிறாரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான நிறைய விடயங்கள் வந்து வெளியாகி இருக்கிறது. இதில் உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி பெண்மணி அப்படின்னு சொல்லி, தவறான கருத்துக்களை தொடர்ந்து தெரிவிப்பதாக இருந்தால் குறிப்பிட்ட பெண்மணி மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி, இதுவரையும் யாரையும் பாதிக்காத வகையில் சட்ட நடவடிக்கை எடுப்பதை நான் ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தியதில்லை அப்படின்னும், ஆனால் தங்களுடைய வார்த்தை பிரயோகம் தங்களுடைய பின்புலத்தை தெளிவாக காட்டியிருக்கின்றன. பிரதேச மக்கள் அது சம்பந்தமாக தொடர்ந்து தொலைபேசியை எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். இனிமேல் இவ்வாறான தவறுகள் தவிர்க்கப்படும். இவற்றுக்குரிய பொறுப்பையும் மன்னிப்பையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன். அரசியலுக்கு புதிதான். ஆனால் குறிப்பிட்ட ஒரு தளத்தினுடைய பெயரை சொல்லி அவனது அவரது சகோதரிகள் போன்றோரும் எப்போதும் புதிது புதிதாகவே வந்து கொண்டிருப்பார்கள். நாங்கள் பல பேரை கண்டு கொண்டிருக்கிறோம். தம்பி தொடங்கி மயூரன் கிருஷ்ணா போன்றோரையும் தாண்டி இப்போது இந்த பெண்மணியும் வந்து விதி தந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி டாக்டர் archuna அவர்கள் வந்து கவலையோடு இந்த விடயத்தை பகிர்ந்திருக்கிறார் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில். இது இப்படியே இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே முன்னாள் மீன் மீன்பிடி தொழில் அமைச்சராக இருந்த அவருடைய கட்சியில இருந்தவர் என்று சொல்லியும், அந்த கட்சியில வந்து இரண்டு சிறுமிகள் அங்கே பாலியல் துஷ்பிரயோகம் நடைபெறுகின்ற பொழுது இந்த பெண்மணி பார்த்து கொண்டு கதைப்ப கதைக்காமல் இருந்ததாகவும், குறிப்பிட்ட அந்த கட்சியோடு பல்வேறுபட்ட முரணான கருத்துக்கள் வருகின்ற பொழுது அந்த கட்சியிலிருந்து விலக்கப்பட்டதாகவும், அதுக்கப்புறமாக தமிழரசு கட்சியில வந்து குறிப்பிட்ட பெண்மணி சென்றதாகவும் அங்கும் வந்து ஏதோ பிரச்சனைகள் அல்லது கருத்து முரண்பாடுகள் காரணமாக அங்கிருந்தும் விலக்கப்பட்டதாகவும், அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியில இருந்து பயணிக்கின்ற அவருடைய ஆதரவாளராக இருக்கிற சாவகச்சேரி சதீசன் எல்லாருக்குமே தெரிஞ்சவர், அவர் நூடாக தொடர்பு கொண்டு நான் டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணிக்க போறேன், அவர் தான் இனி வந்து யாழ்ப்பாணத்தை ஆள போறார், அவருக்கு தான் வந்து மக்களுடைய ஆதரவு அளவுக்கு அதிகமாக இருப்பதாகவும் குறிப்பிட்ட பெண்மணி சொன்னதாகவும், அதன் அடிப்படையில தான் குறிப்பிட்ட பெண்மணியை வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சிக்குள் உள்வாங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இதுவைகள் இன்றைய விஷயங்களாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் குறிப்பிட்ட பெண்மணி டாக்டர் அர்ச்சுனாவை வந்து சந்திப்பதற்கோ அல்லது வந்து கட்சியில இருக்கின்ற அல்லது கட்சிக்காக சேர்க்கப்பட்ட நபர்கள் யாரையுமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சந்திக்கவில்லை. காரணம், தனி மனித ஒருதனாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லி செய்து கொண்டிருக்கிறாரு. ஆனால் இந்த குறிப்பிட்ட பெண்மணி சுமத்தப்பட குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna, சகோதரி கௌசல்யா, அதே மாதிரி பிரகாஷ் அண்ணா, அதே மாதிரி இந்த சகோதரன் லட்சுமணனா லட்சியன் அவர் அவர்கள் உட்பட அவர்கள் மட்டுமே தங்களோட பேச அவர்கள் மட்டுமே பேசி ஒவ்வொரு முடிவும் எடுப்பார்கள். ஆனால் எந்த ஒரு முடிவுமே வந்து தங்களை சொல்வதில்லை. டாக்டர் அர்ச்சுனாவுடைய முகநூலை அல்லது யூடியூப் சேனலை பார்க்கின்ற பொழுதுதான் தங்களை தெரியும் அப்படின்னு சொல்லி இப்படி தொடர்ச்சியாக நிறைய விஷயங்களை குறிப்பிட்ட பெண்மணி அவதூறாக பரப்பியிருக்கா. நீங்கள் எல்லாமே வந்து சமூக வலைத்தளங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் குறிப்பிட்ட பெண்மணி சம்பந்தமாக குறிப்பிட்ட அந்த சகோதரன் உடனடியாகவே தொடர்பு கொண்டு அவருடைய ஐயாயிரம் ரூபாய் பணத்தை திருப்பி கொடுத்ததாகவும், மானிப்பாய் போலீஸில் வந்து போலீசாரிடம் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாகவும், குறிப்பிட்ட போலீசார் அந்த ஐயாயிரத்து பணம் மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த பெண்மணியினுடைய ஐடென்டி கார்டிலிருந்து பர்த் சர்டிஃபிகேட் பிறப்பு சான்றிலிருந்து எல்லாவற்றையும் வேண்டி கொடுத்து விட்டு குறிப்பிட்ட பெண்மணியிடம் சொல்லியிருக்காங்க, இத்தோடு இந்த பிரச்சனை முடிகிறது தானே, இதுக்கு பிறகு இந்த பிரச்சனை இல்லை தானே அப்படின்னு சொல்லுகிற பொழுது, இல்லை இல்லை இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் ஓப்பனாகவே வச்சிருங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையிடம் வந்து குறிப்பிட்ட பெண்மணி கேட்டதாகவும், அதுக்கு வந்து காவல்துறையினர் சம்மதிக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட சகோதரனிடம் இந்த பெண்மணி தொடர்பாக இந்த பெண்மணி கிட்டத்தட்ட ஐந்தாறு தடவை காவல்துறை துறையில வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அல்லது பல்வேறுபட்ட வகையில வந்து வழக்கு தாக்கல்கள் செய்திருப்பதாகவும், குறிப்பிட்ட பெண்மணியோடு வந்து நீங்கள் இனி வருகின்ற காலங்களில் வந்து தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லியும், குறிப்பிட்ட சகோதரன் மீது எந்த விதமான வழக்கு தாக்கல்கள் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லியும் மானிப்பாய் போலீசார் சொன்னதாகவும் சமூக ஊடகங்களில் வந்து தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதன் அடிப்படையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவர் வந்து ஏதோ ஒரு வகையில வந்து அவருடைய பேரை கெடுப்பதற்காக வெளியிடங்களிலிருந்து வந்து உள்ளே போகின்றார்கள். இதில் வந்து பார்த்து சொன்னால் ஏற்கனவே டாக்டர் archuna அவர்கள் இந்த ஊழல்கள் சம்பந்தமாக அல்லது வந்து யாராவது உங்களிடம் பணம் வாங்கினால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சியினுடைய பெயரை பயன்படுத்தி நீங்கள் பணம் வாங்கினால் தன்னிடம் உடனடியாக தெரிவியுங்கள், உடனடியாக அது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி யாரிடமும் தன்னுடைய குரலோ தன்னுடைய கருத்தோ தன்னுடைய தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டு எந்த விதமான தன்னுடைய அறிவித்தல் இல்லாமல் பணம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna திட்ட தெளிவாக இப்போ சொல்லியிருக்கிறார் சமூக வலைத்தளங்கள்ல. ஆனால் இந்த இடங்கள்ல இப்படியான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவுக்காக கூடிக்கொண்டிருக்கின்ற அந்த நன்மதிப்பு குறையப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சமூக ஊடகங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னொரு விடயம், குறிப்பிட்ட பெண்மணி சொன்ன விஷயம், அரசாங்க ஊழியர்கள் வந்து டாக்டர் archuna மீது இருக்கிற நன்மதிப்பு குறைவு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த குறிப்பிட்ட பெண்மணிக்கு நாங்கள் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, குறிப்பிட்ட பெண்மணி எப்ப அரசாங்க ஊழியர்களிடம் காய்ச்சான்னு தெரியா, இன்று போய் ஒவ்வொரு அரசாங்க ஊழியர்களிடமோ பொதுமக்களிடமோ சாதாரண மக்களிடமோ ஏழை மக்களிடமோ அல்லது வந்து நல்ல உயர் பதவிகளில் இருப்பவர்களிடமோ அல்லது இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற நல்ல நல்ல போலீஸ் நிலையங்களில் போய் கேளுங்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archunaவுக்கு அங்கே இருக்கின்ற மரியாதை எந்த அளவுக்கு பெரிய ஒரு மரியாதை இருக்கிறதுன்னு சொல்லி அவர் எல்லாருமே சொல்கின்ற ஒரு விஷயம், சிங்களவர்கள் உட்பட சிங்கள பாராளுமன்ற உறுப்பு உறுப்பினர்கள் உட்பட சிங்கள போலீசார் உட்பட அதிக அதிகாரிகள் உட்பட இலங்கை நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்ற ஒற்றை தீர்மானத்தில் ஒற்றை அந்த வரிக்குள் நிற்பவர்கள் எல்லாருமே சொல்கின்ற விஷயம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தான் சிறந்த ஒரு அரசியல்வாதி. அவர்தான் இந்த ஊழல்களுக்காக தனி மனிதனாக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். இவர்தான் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் டாக்டர் archunaவுக்கான நன்மதிப்பு கூடிக்கொண்டிருக்கின்ற பொழுது புலம்பெயர் தேசத்திலிருந்து பணம் அனுப்புபவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து இலங்கையிலிருந்து ஒரு சிலர் வந்து இந்த குறிப்பிட்ட பெண்மையை நடத்துபவர்களாக இருக்கலாம், யாரோ ஒருவருடைய தூண்டுதலின் பேரில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna மீது இவ்வாறான அவதூறுகளை குறிப்பிட்ட பெண்மணி பரப்பியிருக்கிறார். அதுக்கு டாக்டர் archuna சொல்கிறார், இது மாதிரி தொடர்புகின்ற பட்சத்தில் நிச்சயமாக வழக்கு தாக்கல் செய்வேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இவ்வாறான விஷயங்கள் இனி வருகின்ற காலங்களை தொடர்ந்தால் நிச்சயமாக டாக்டர் archuna அவர்கள் வழக்கு தாக்கல் செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க எடுப்பார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட பெண்மணியினுடைய பிரச்சனை இங்கே முடிவிற்கு முடிவுற முடிவுற்று உள்ளது அப்படின்னு சொல்லியும் பேசப்படுகிறது. பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாளை அல்லது நாளை மறுதினம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archunaவுடைய கட்சிகள் எங்கெங்கே இந்த உள்ளூராட்சி தேர்தலை எதிர்நோக்குகிறது அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து இன்னும் ஒரு சில தினங்களுக்குள் வெளிவரும். எந்தெந்த இடங்களில் வந்து கட்டுப்படங்கள் எல்லாமே செலுத்தி எப்படி அடுத்த கட்ட தேர்தலை எதிர்நோக்க எதிர்நோக்க போகிறார்கள் அப்படின்றது மட்டுமில்லாமல் என்பிபி அரசாங்கத்துக்கும் இதர தமிழரசு கட்சிகளுக்கும் மிகவும் பலமான ஒரு கட்சியாக பஃப்ரா, அதாவது வந்து சுயேட்சை குழு பதினேழு போட்டை போட தயாராக உள்ளது. மக்கள் வந்து கட்சியை சுயேட்சை கட்சியை வெல்ல வைப்பார்கள் அப்படின்ற நம்பிக்கை நூற்றுக்கு நூறு வீதம் எல்லா மக்களிடமும் இருக்கிறது. அது தா தாயகத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, புலத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வெல்வார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு வீடியோத்தோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.